உழவர் சமுதாயத்தின் தலைமகன் என போற்றப்படும் உழவர் பெருந்தலைவர் சி நாராயணசாமி ஐயா அவர்களின் பிறந்தநாள் நிகழ்வு ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞர் அணி சார்பாக மிகச்சிறப்புடன் நடைபெற்றது. சிவகிரியின் முக்கிய அடையாளமாக திகழும் தீரன் சின்னமலையின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஊர்வலமாக கூட்ட அரங்கிற்கு சென்றார்கள். கூட்ட அரங்கில் உழவர் பெருந்தலைவரின் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்புடன் நிகழ்வு சிறப்பாக துவங்கியது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக விவசாயிகள் சங்க தலைவர்கள் திரு பி ஆர் பாண்டியன், திரு ஐயா கண்ணு, திரு கல் இயக்க நல்லசாமி ஆகியோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ஏ கே சண்முகம், செயல் தலைவர் என் எஸ் பி வெற்றி, அவைத்தலைவர் என் டி பாலசுப்ரமணியம், மாநில துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், மாநில பொருளாளர் டாக்டர் தங்கராஜ், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் குண்டடம் ராசு, மாநில பிரச்சாரக்குழு தலைவர் மணி, ஏர்முனை இளைஞர் அணி மாநில செயலாளர் சீனா சக்திவேல் மணி உள்ளிட்ட மாவட்ட வட்டார கிளைச்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகளின் பிரச்சனைகளை எடுத்துரைத்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். இந்நிகழ்வை ஈரோடு மாவட்ட தலைவர் திரு சதாசிவம், கரூர் மாவட்ட தலைவர் திரு பாலுக்குட்டி, ஏர்முனை இளைஞர் அணியின் ஈரோடு மாவட்ட தலைவர் திரு யுவராஜ் அவர்களும் மற்ற நிர்வாகிகளும் சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். இக்கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் இறக்குமதி செய்து விற்கும் பாமாயிலுக்கு மாற்றாக உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளில் மக்களுக்கு மானிய விலையில் விநியோகம் செய்ய வேண்டும் எனவும், கரும்பு டன் ஒன்றுக்கு ஐயாயிரம் கொடுக்க வேண்டும், வெட்டுக்கூலியை ஆலை நிர்வாகமே ஏற்க வேண்டும் எனவும், மஞ்சள் குவிண்டாலுக்கு பதினைந்தாயிரம் விலை நிர்ணயம் செய்து அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும், பசும்பால் லிட்டருக்கு ஐம்பதும் எருமைப்பால் லிட்டருக்கு எண்பதும் உற்பத்தியாளர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும், மாநில அரசு கல்லுக்குண்டான தடையை நீக்க வேண்டும் எனவும், பாண்டியாறு, புன்னம்புழா ஆறு, ஆனைமலையாறு மற்றும் நல்லாறு திட்டத்தினை அரசு போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றும் எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தின் நிறைவாக மத்திய மாநில அரசுகள் தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு விரோதமான திட்டங்களை செயல்படுத்துவதையும் ஊருக்கே உணவளிக்கும் உழவர்களை இரண்டாம் தர குடிமக்களைப் போல நடத்துவதையும் உணர்ந்து விவசாயிகள் ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்து சி நாராயணசாமி ஐயா அவர்கள் வழியில் தீரத்துடன் போராடுவது என உறுதியேற்கப்பட்டது.